தாமரையோ இல்லை முத்துக்குமாரோ இவங்கெல்லாம் மெட்டுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
யார்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் யார்கிட்டையும் பயிற்சி எடுக்கல. பெண்களே, உங்கள் இத என் இதயத்தில் வெள்ளையடித்திருக்கிறேன், தயவுசெய்து புன்னகை சுவரொட்டியை ஒட்டி விடாது. உலக நாடுகளில் எந்தெந்த நாட்டிலலாம் எது எது இல்லை அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்து <clears throat> ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் வரல.
வாய்ப்புகள் தரேன்னு சொல்லிட்டு ஏதாவது பறிச்ச சம்பவங்கள் இருக்கா?
பாடல் எழுதி பதிவான பிறகு கூட அப்படிலாம் நடந்தது.
ஆனா அதுக்கு உண்டான சம்பளத்த வாங்கிடுவீங்களா?
சம்பளம் கூட கொடுக்க மாட்டான். ஏன்னா இப்போ தான் வந்தான், சங்கத்தை தொடங்கி இவ்வளோ பேருக்கு அவன் பண்ணிகிட்டு இருக்கான், நம்மளாம் இத்தனை வருஷமாக இருக்கோம், எதுவுமே பண்ணலையே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது.
Thirai Mozhi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் சந்திக்க போறோம். சோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் ஒரு மிகப்பெரிய இலக்கியவாதினும் சொல்லலாம், மேடை பேச்சாளர்னும் சொல்லலாம், தமிழ் பாடல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, பாடல் ஆசிரியரோட சங்க தலைவர். Let's welcome Tamil Amudhan sir. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், உங்களை சந்திச்சதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா பேசிக்கலா வந்து ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த படத்துல வரக்கூடிய பாடலோட வரிகள்லாம் வந்து நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாமே வந்து ஒரு ரிலாக்ஸான சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, ஜாலியான சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, ஒரு மனசு சங்கடமா இருந்தாலும் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா பாட்டு கேட்போம்.
கட்டாயமா கட்டாயமா.
ஸோ அந்த பாட்டு அப்படின்றது வந்து மக்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற நரம்பு மாதிரி அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா ஒரு பாடலை எழுதி அதை வந்து நீங்க மக்கள் மனசுல வந்து பதிய வைக்கிறது அப்படின்ற போது ரொம்ப கஷ்டம். எப்படி இந்த மாதிரியான ஒரு ஃபீல்டை நீங்க சூஸ் பண்ணீங்க?
சூஸ் பண்ணுறது அப்படின்னு இல்லை, ஆனால் எனக்குள்ள நிறைய திறமைகள். ஓவியம் வரைவேன், சிற்பம் செய்வேன், கவிதை எழுதுவேன். அது மாதிரி பன்முக தன்மை என் எனக்குள்ளே இருந்தது. அப்பா வந்து ஒரு பழ வியாபாரி. அவரோட நான் பழ வியாபாரமும் செய்யணும், என்னுடைய திறமையும் வளர்த்துக்கணும். அதுக்கு சூழல் வந்து இரவு நேரம்தான். அப்போ உட்காந்து என்னால் ஓவியம் வரைய முடியாது, ஆனால் கவிதை எழுத முடியும். அப்பாவுக்கு தெரியாமையே அப்படியே கவிதை எழுதி அதில் வந்து இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதாவது நம்முடைய ஜீன்லேயே வந்து ஏன் நம்ம மொழி தெரியலனா கூட மொழியை பற்றிய அர்த்தங்கள் வந்து நமக்கு தெரியும்னு ஒரு சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட், கரெக்ட்.
அதுபோல் எனக்கு கம்பராமாயணம் கொடுத்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் என்ன சந்தம் இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும்.
ஓ!
சந்தத்தோடையே அப்படியே படிப்பேன். எனக்கு தெரியாது, ஆனால் அப்பாவோடையோ இல்லை தாத்தாவோட அந்த ஜீன் வந்து நமக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த மெட்டுக்கு பாட்டு எழுதுவது வந்து எனக்கு சுலபமாயிடுச்சு. இப்போ தாமரையோ இல்லை முத்துக்குமாரோ இவங்கெல்லாம் மெட்டுக்கு பயிற்சி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம்.
யார்கிட்ட பயிற்சி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் யார்கிட்டையும் பயிற்சி எடுக்கல.
சின்ன வயசுல அப்படியே இரவு நேரங்கள்ல அந்த ரசி
ஆமாம், நீங்கள் அப்படி மெட்டு கொடுத்தாலே நான் எழுதிடுவேன். அப்போ நண்பர்கள் வந்து கட்டாயப்படுத்தி, உன் கவிதையே நல்லா இருக்கு, மெட்டுக்கு எழுதுற, சினிமாவில் போய் எழுதுன்னு சொல்லிட்டு வற்புறுத்தி அனுப்புனதுனால இந்த பக்கம் வந்தேன். ஆனால் வந்ததும் நல்ல வாய்ப்புகள், mayandi kudumbathar, கோரிப்பாளையம், மிளகான் நிறைய படங்கள் எழுதி ஒரு நல்ல இடத்துல இருக்கேன்.
சார் ஆக்சுவலா இந்த மரபு, அதாவது டிஎன்ஏன்றது கண்டிப்பா அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ம். கட்டாயமா. ஆமா.
ஏன்னா நம்ம லைன்லயே அந்த பிளட் லைன்லயே அது இருக்கும் இல்லையா?
இருக்கு.
பேசிக்கலா வந்து இப்ப நீங்க சொன்னீங்க, நான் வந்து யார்கிட்டயும் வந்து கத்துக்கல, எனக்கு யாரும் வந்துட்டு ஆசான் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
<clears throat> ஆமா. சொல்லி தரேன்.
இது வந்து உண்மையாலுமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பாடல் எழுதுறதுன்றது வந்து டான்ஸை நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கலாம், ஒரு சில விஷயத்த நீங்க ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
ஆமா.
பட் இது வந்து உங்களுக்கு அந்த பிளட்ல இருக்கணும், கற்பனை நிறைய வேணும்.
ஆமா.
சோ அதெல்லாம் எப்படி நீங்க நல்லா பெண்களை சைட் அடிப்பீங்களோ?
<laughs> நல்ல கேள்வி கேட்டீங்க. நெறைய பெண் நண்பர்கள் எனக்கு இருந்தாங்க படிக்கும்போது. அ என் மனைவிய நான் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவங்களும் நல்ல கவிஞர். எதார்த்தமா சந்திக்கும்போது அவங்க ஒரு டைரி ஒண்ணு குடுத்தாங்க.
ம்.
அந்த டைரியில பார்த்தீங்கன்னா, நான் இதுவரைக்கும் வந்த கவிதைகளெல்லாம் நான் தொகுத்துருக்கேன்.
ம்.
நான் படிச்ச கவிதைகள்லாம். ஆ அத நீங்க பாருங்கன்னு என்ட்ட குடுத்தாங்க. அத நம்ம அந்த டைரிய நம்ம பார்க்கும்போது, என்னுடைய கவிதையே அதில இருந்தது. அவங்களுக்கு தெரியாது நான் தான் எழுதுனேன்னு. அப்படி நண்பராகி, அவங்களுடைய அந்த ரசனையும், என்னுடைய ரசனையும் இணைஞ்சு போனதுனால, அப்படியே அவங்கள திருமணம் பண்ணிட்டேன்.
நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எழுத்தாளர்கள், நான் அந்த எழுத்தாளர் பத்தி பேசல.
ஆமா.
ஒரு பாடலுக்கு வந்து நம்ம எழு எழுதுறோம் லிரிசிஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய அந்த கற்பனை சக்தி இருக்கணும், இயற்கையை ரசிக்க தெரிஞ்சிருக்கணும், and பெண்களை வர்ணிக்க தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா. ம். <clears throat>
இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்தாதான் அவங்களால ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும்.
கட்டாயமா, கட்டாயமா, கட்டாயமா.
சோ உங்களுக்குள்ள அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்றதை வந்து நீங்க சின்ன வயசுலயே உணர்ந்தீங்களா, இல்ல அதுக்கு ஏதாவது தருணம் வந்ததா?
<clears throat> இல்ல, இல்ல. சின்ன வயசுலயே நான் அத ஒரு ஏழாம், எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே நான் கவிதை எழுத ஆரம்பிச்சுட்டேன். அது கவிதையான்னு கூட எனக்கு தெரியாது.
யாருக்கு எழுதுனீங்க? பெண்களுக்கு எழுதுனீங்களா இல்ல நீங்களாவே எழுதுனீங்களா?
இல்ல பொதுவாவே இயற்கைய பார்த்து எழுதின கவிதைகள் தான்.
எழுதுன ஃபர்ஸ்ட் கவிதையை சொல்லுங்க.
முதல் கவிதை வந்து எழுதுனது நினைவில்ல. ஆனா முதல் கவிதை வந்து பாக்கியால வந்திருந்தது. அது பெண்கள் சம்பந்தமா தான்.
ம்.
ஆ பெண்களே உங்கள் இத என் இதயத்தில் வெள்ளை அடித்திருக்கிறேன். தயவுசெய்து புன்னகை சுவரொட்டியை ஒட்டி விடாதீர்கள்.
<laughs> இன்னும் வேற ஏதாவது?
ஆ இன்னொரு கவிதை என்னன்னா, அவள் ஒப்பனை செய்த உதட்டை கழுவினாள் குளத்தில் தாமரை பூத்தது.
ஆஹா, அருமை சார்.
அது மாரி நெறைய கவிதைகள் இருக்கு. உன்னை செதுக்கிய மிச்சத்தில் தானாம் பிரம்மன் சொர்க்கத்தை படைத்தான்.
Wow, nice sir.
அது மாதிரி நெறைய இப்ப கூட சமீபத்தில நீ அழகின் புத்தகம் சொல்லிட்டு ஒரு தொகுப்பு போட்டிருக்கேன். முழுக்க முழுக்க ஒரு பெண்ண வந்து கவிதை புத்தகமாவோ, இல்ல ஏதோ ஒரு புத்தகமாவோ சொல்லுவாங்க. அது சம்மந்தமாவே எல்லா கவிதைகளும் இருக்கும்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. பொதுவா இந்த மாதிரி எழுதுறவங்க வந்து ரொம்ப ரசிச்சு இயற்கையை ரசிக்கிறவங்க, பெண்களை ரசிச்சு கவிதை எழுதுறவங்க எல்லாம் வந்து பெண்களை வந்து திட்ட மாட்டாங்க. ஏன்னா திட்டுனா அவங்களுக்கு அந்த டேலண்ட் மங்கிரோன்ற ஒரு பயம் இருக்கும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லிரிசிஸ்ட் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அது உண்மையா சார்?
உண்மதான். நம்ம ரசிக்கிற ஒரு பொருள வந்து நம்ம எப்பயுமே திட்டவும் மாட்டோம், உடைக்கவும் மாட்டோம்ல பொருளா இருந்தா கூட. பாதுகாப்போம் இல்லைங்களா? அந்த பாதுகாப்புல தான் அந்த கவிதை வந்து நமக்கு வரும்.
நீங்க எழுதுன ஃபர்ஸ்ட் பாடல் ஞாபகம் இருக்கா?
முதல் பாடல் வந்து ஒரு தாலாட்டு பாடல் பண்ணேன். ஆனா அது வந்து வெளிய வரல.
இயக்குனர் எழில் படத்துக்கு ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அன்பே அது ஒரு காலம், என் தோட்டத்தில் பூக்களே இல்லை, உன்னை பார்த்ததனாலே ஒரு வசந்தம் வந்தது உண்மை, தாகமே நான் உன்னை குடிக்கிறேன், நீ வருவாய் என தவிக்கிறேன், என் மோதிர பூவிரல் கடிக்கிறேன், சிரிக்கிறாய் சிதறினேன் அடடா இது ஓர் அனுபவம் என்று. அதான் என்னுடைய முதல் பாடல். அந்த பாடல் பார்த்துட்டு தான் எழில் சார் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தது.
ஆக்சுவலா லவ் சாங்ஸ் ஏதாவது நல்லா அழகா கம்போஸ் பண்ணி உங்களுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும், அதாவது அந்த லவ் சாங்க்கு எழுதிருக்கீங்களா? ஏதாவது சொல்ல முடியுமா?
எழுதியிருக்கேன். அதாவது உலக நாடுகளில் எந்தெந்த நாட்டிலலாம் எது எது இல்லை அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்து ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் வரல.
ம்.
ஆப்கானிஸ்தானில் ரயில்கள் இல்லை, புலி ஆப்பிரிக்காவில் இல்லை, அட வெண்ணிலவில் ஆக்சிஜன் இல்லை, எனக்குள் நானோ ஏனோ இல்லை, அல்பேனியாவில் மதங்கள் இல்லை, உலகத்தில் உன்னை போல உயிர் குடிக்கும் பெண்ணும் இல்லைன்ட்டு பாடல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அது கம்போஸ் பண்ணி அப்படியே இருக்கு இன்னும். ஏன்னா எல்லாமே இந்த ஆப்பிரிக்கா அல்பேனியான்னு வரும்போது அவங்க ஷூட்டிங்க்கு அங்கே போக வேண்டிய சூழல் இருக்கும்ல, அதனால் அதை அப்படியே வச்சுருக்காங்க.
ஓகே. நிறைய இன்னும் வேற என்னென்ன படங்கள் பண்ணீங்க?
நான் வந்து மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், ராசு மதுரவன் சாருடைய எல்லா படங்கள்லையும் நான் பண்ணியிருக்கேன். இயக்குனர் எழில் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். அந்த முதல் படத்துலேயே எல்லா பாடலும் எழுதின முதல் கவிஞனாக நான் தான் இருக்கேன் இந்த திரையுலகில். ஏன்னா அவருக்கு வந்து நாங்கள் படம் பண்ணோன்னு முடிவு பண்ண உடனே நிறைய பாடல்கள் வந்து கம்போஸ் பண்ணோம். கம்போஸ் பண்ணி வெறும் பல்லவி மட்டும் பண்ணியிருந்தோம், ஒரு முப்பது பாடல்கள். அதெல்லாமே என் கூட ஒரு ரெண்டு கவிஞர்கள் இருந்தாங்க, அவங்களும் சேர்ந்து பண்ணாங்க. ஒரு அறுபது பாடலை எடுத்துன்னு போய் இயக்குனர் எழில்கிட்ட கொடுத்தோம். அவர் பாட்டெல்லாம் கேட்டுட்டு, முன்னாடி சொன்னா இல்லைங்களா ஒரு பல்லவி, இதை எழுதின கவிஞரை மட்டும் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் போனோம். போன பிறகு இந்த அறுபது பாட்டிலேருந்து நான் ஒரு ஏழு பாட்டு தேர்ந்தெடுத்திருக்கேன். மூணு பேர் சேர்ந்து எழுதியிருக்கீங்க, எந்தெந்த பாட்டு யார் யாரோடது தெரியுமான்னு கேட்டேன். தெரியும்னு சொன்னேன் நான். ஆனால் அவர் வரிசையாக சொன்ன எல்லா பல்லவிகளும் என்னுடைய பல்லவிகளாக அமைஞ்சிருச்சு. உடனே என்ன பண்ணார், என்னுடைய படத்தில் நீங்கள் எல்லா பாட்டும் எழுதுங்கன்னு சொல்லிட்டு எல்லா பாடல்களும் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அதில் வந்து சொர்ணலதா அம்மா வந்து ஒரு பாட்டு, சோகமான ஒரு பாட்டு, என்ன என்ன நான் சொல்ல நானும் மாறி போகின்றேன், வண்ணம் வண்ணம் நான் வாங்கி பட்டாம்பூச்சி ஆகின்றேன்னு அந்த ஒரு வரி எழுதியிருப்பேன். அவர் எழில் சார் பார்த்துட்டு, என்ன இவ்வளோ நல்லா எழுதுறியே, இவ்வளோ நாள் எங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நமக்கு அப்படியே வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காரு.
எஸ் சார், இப்போ இந்த ஃபீல்டுல கூட வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் தரேன்னு சொல்லிட்டு ஏதாவது பறிச்ச சம்பவங்கள் இருக்கா?
வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு ஆ
ஏமாத்துவாங்க இல்ல ஏதாவது ஒரு சூழல்ல அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஆ பாடல் எழுதி பதிவான பிறகு கூட அப்படியெல்லாம் நடந்திருக்கு.
ஆனா அதுக்கு உண்டான சம்பளத்தை வாங்கிடுவீங்களா?
சம்பளம் கூட கொடுக்க மாட்டாங்க,
அப்ப அதுக்கு போட்ட உழைப்பு வேஸ்ட் ஆயிடுமே சார்.
வேஸ்ட்டாக தான் ஆகிடும். ஏன்னா உங்கள் பாடல் பயன்படுத்தலை, பயன்படுத்தும் போது கூப்பிடுவேன்னு சொல்லிடுவாங்க. சில நல்லா அதாவது பிரபலமான ஆட்களை கூப்பிட்டா முதல்ல அட்வான்ஸ் வாங்கி பண்ணுவாங்க. நம்ம ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது அதெல்லாம் பண்ணது. அதனால் அவங்க கூப்பிடும்போது நம்ம போய் எழுதுவோம், முடிஞ்ச உடனே தரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் தர்றது கிடையாது. அதுக்காக தான் நம்ம சங்கமே ஒன்று ஆரம்பித்தோம்.
தமிழ்நாடு திரைப்பட பாடலர் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து பிரச்சனைகள்லாம் காசு வரல, பேர் வரல, அது மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது.
இந்த மாதிரி பிரச்சனைகள் காசு கொடுக்காம
மேடையில் ஏற்ற மாட்டாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு கவிஞரை மேடையை ஏற்றி அவங்கள சிறப்பு பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்காக ஒரு சங்கம் பண்ணோம். அது மட்டும் இல்லை, பாட்டு எழுதுனா எல்லாருக்கும் ராயல்ட்டி இருக்குது. எனக்கு மூத்த கவிஞர்கள் யாருமே வந்து அடுத்த கவிஞர்களுக்கு பெரும்பாலும் அதை சொன்னதே கிடையாது. அவங்க எழுதுவாங்க, அவங்க ராயல்ட்டி வாங்குவாங்க, அதோட முடிஞ்சிடும். நீங்கள் அதுக்கு பிறகு வந்தவங்களாம் சொல்லியிருக்கணும் இல்லையா? யாருமே சொல்லலை. அதையே ஒரு பொறுப்பாக எடுத்துக்கிட்டு இது வரைக்கும் ஒரு நானூறு பாடலாசிரியர்களுக்கு ஒரு பாட்டு எழுதியிருந்தா கூட சரி, அந்த பாட்டுக்கான ராயல்ட்டி அவனுக்கு வரும். அந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக எடுத்து பண்ணி எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. இது
ஏன் சார் இப்போ பெரிய பெரிய கவிஞர்கள்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, பாலியல் சீண்டல், பெண்களோட சர்ச்சையில எல்லாம் நிறைய சிக்குவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆனா உங்க பேர் அந்த மாதிரி எதுலயும் அடிபடலையே.
இல்லை, நான் அதாவது நான் ரொம்ப அடிமட்டத்துலேருந்து வந்தவன். நான் இந்த துறைக்கு வந்துட்டா எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டமிட்டு தான் நான் உள்ளே வந்தேன். அதனால் எந்த சிக்கலுக்கும் நான் போக விருப்பப்படல. அப்படி இருக்கிறதுனால தான் அந்த சங்கமாக என்னால் நடத்த முடியுது.
ஓகே, நீங்க அந்த சங்க தலைவர்ல?
ஏன்? ஆமாம், சங்க தலைவராக இருக்கேன். நம்ம ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்கு நான் மாட்டினா கூட என்னை அந்த சங்கம் நடத்துறதுக்கு கூட விட மாட்டாங்க. ஏன்னா என்னை சுற்றி எல்லாரும், ஏன்னா இப்போ தான் வந்தான், சங்கத்தை தொடங்கி இவ்வளோ பேருக்கு அவன் பண்ணிகிட்டு இருக்கான், நம்மளாம் இத்தனை வருஷமாக இருக்கோம் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது. அதனால் நான் எந்த ஒரு சிக்கலுக்கும் நான் போக விருப்பப்படல.
அந்த சங்கத்துல எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க?
இப்போ ஒரு முந்நூற்றம்பது பேர் இருக்காங்க.
என்ன பலன் இப்ப அதுல உங்க உங்க கூட அந்த சங்கத்துல மெம்பரா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பலன்? இப்ப நீங்க சொன்னீங்க அதை ஆரம்பிச்சதே வந்து சம்பள பிரச்சனை, ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை தாண்டி வேற அந்த முன்னூத்தி ஐம்பது பேருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
பலன்கள் வந்து முக்கியமாக ராயல்ட்டி வாங்கி கொடுக்கறது தான். ஏன்னா இப்போ நீங்களே கேட்டீங்க, சம்பளம் வந்து அவங்க கொடுத்தாங்களா, உங்களை ஏமாத்தின மாதிரி ஆகிடும்ல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா.
சரி, ஒருவேளை அவன் ஏமாந்து வந்துட்டான், ஆனால் பாடல்லாம் வெளில வந்துடுச்சு, பேரும் வந்துடுச்சு, ஆனால் அந்த பாட்டுக்கான ராயல்ட்டியை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அவங்க வீட்டில் மதிப்பாங்க இல்லையா? இப்போது எனக்கு தெரிஞ்சு சுப்பிரமணியன்னு ஒரு கவிஞர் கோயம்பேடில் வந்து பழம் விற்றுட்டு இருக்காரு. ஒரு நாலு படம் எழுதியிருக்காரு.
அப்படியா?
ஆமாம், பழம் விற்க விற்பார், இங்கே முயற்சி பண்ணுவார், பாடல் எழுதுவார். ஆனால் அவர் போன இடத்துலலாம் அவர் சம்பளம் வாங்கினாரா எனக்கு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் ஒரு லட்ச ரூபா அவர் வந்து ராயல்ட்டி வாங்கி.
எப்படி சார் அது?
உலகம் முழுக்க நம்மளுடைய பாடல் வந்து ஒளிபரப்பாகும். எந்த இடத்துல ஒளிபரப்பாகுது, எங்கே ஒளிபரப்பாகுது, யார் பயன்படுத்துகிறாங்க, அவங்க கிட்டேருந்து நம்ம வாங்குறது வாங்கி கொடுக்கறதுக்கு ஐபிஆர்எஸ்னு ஒரு நிறுவனம் இருக்குது, இந்தியன் பெர்ஃபார்மிங் ரைட்ஸ் சொசைட்டி. அதுக்கு தலைவராக வந்து மும்பையில் லிரிக் ரைட்டர் இருக்காங்க, பாடலாசிரியர், அவரும் ஜாவித் அக்தர் தான் தலைவராக இருக்கார். இப்போ உலகம் முழுக்க இருக்க இதே மாதிரி அமைப்புகளோட அவங்க டைஅப் வச்சுட்டு உலகம் முழுக்க எத்தனை பாடல்கள் எங்கெங்கே பாடியிருக்கு எல்லாமே அவங்க ஒரு பட்டியல் வாங்கி அவங்களுக்கான ராயல்ட்டியும் அவங்ககிட்டேருந்து வாங்கி நமக்கு கொடுப்பாங்க.
ம்ஹும்.
எனக்கு கடந்த ஜூலையில் கூட நான் தனிப்பாடல் ஒன்று எழுதியிருந்தேன் ஒரு பத்து பத்தாண்டுகளுக்கு முன்னாடி. அது திடீர்னு இப்போ கேரளாவில் வந்து நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வந்து ஒரே ஒரு பாடல். இப்போ நம்ம அதை பதிவு பண்ணலன்னு வச்சுங்க, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் யார் தருவாங்க?
ம்,
அது இல்லாமல் அந்த பாடலாசிரியர் மாதம் மாதம் பாட்டு எழுதிட்டே இருப்பானா இருக்காது. ரெண்டு மா ஒரு மாதம் இருக்கும், அடுத்த மாதம் இருக்காது. இப்போ இந்த ராயல்ட்டி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ ஒரு ஒரு மனிதன் வந்து போராடுறது எதுக்கு?
வருமானம்.
வருமானம். அந்த வருமானத்தை வச்சு வயித்த கழுவணும்னு நினைப்பாங்க. அந்த வருமானமே இல்லைன்னா நீ எதுக்கு பாட்டு எழுத போகிறேன்னு வீட்டில் திட்டுவாங்கல்ல. அவங்கக்கிட்ட இந்த பணம் போய் சேரும்போது பரவாயில்ல, எங்கள் பையனும் வந்து பாட்டு எழுதி பணம் வாங்கியிருக்கான், என் வீட்டுக்காரு பாட்டு எழுதி பணம் வருது, சரி நீ போயிட்டு வான்னு சந்தோஷமாக அனுப்புவாங்க. அந்த வேலையை தான் இந்த சங்கம் பண்ணிகிட்டு இருக்கு தொடர்ச்சியாக.
ஓகே. இப்போ பொதுவா பார்த்தீங்கன்னா, உங்கள மாரியான அ கவிஞர்கள், நீங்க வந்து பாட்டு எழுதுறப்பவே, நீங்க வந்து பிக்சரைஸ் இமேஜின் பண்ணிடுவீங்களா? இந்த சாங்க்கு வந்து இந்த ஆள் தான் பாடணும், இந்த பெண் தான் பாடணும்னு அந்த பவர் நீங்க டிசைட் பண்ணுவீங்களா? இல்ல யார் சார் டிசைட் பண்ணுவா?
இசையமைப்பாளர் தான் டிசைன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க தான் கம்போஸ் பண்ணுவாங்க. பண்ணும்போதே ஏன்னா அந்த மீட்டர் இருக்கு இல்லைங்களா, சுதி இருக்கும். அந்த சுதிக்குள்ளே யார் பாடணும், இந்த அந்த மூடு உணர்வை வந்து யார் பாடுவாங்க, அதெல்லாம் அவங்களே முன்னாடி முடிவு பண்ணுவாங்க. ஆனாலும் அந்த உணர்வை நாங்கள் உள்வாங்கி தான் வரிகளை நாங்கள் கொடுப்போம்.
என்னைக்காவது நீங்க தோணுனது உண்டா? ச்சே இந்த பாட்ட வந்து இந்த பொண்ணு பாடியிருக்கலாமே, நம்ம எவ்வளோ அழகா எழுதி குடுத்தோம். இதுக்கு போய் இந்த ஆள பாட வச்சிருக்காங்களே அப்படின்னு நீங்க ஏதாவது பெர்சனலா தோணுனது உண்டா?
இல்லை, அது மாதிரி எதுவும் நினச்சதில்லை. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் எல்லாமே நல்ல பாடகர்கள் தான் பாடி நல்ல வெற்றி பாடல்கள் அமைஞ்சிருக்கு.
ஆ. நீங்க எழுதின பாடல்களுக்கு யார் யாரெல்லாம் ஃபேமஸான ஆட்கள் பாடியிருக்காங்க?
மால்குடி சுபா, கார்த்திக்கு, திப்பு, ரஞ்சித்து, நிறைய பேர், சொர்ணலதா அம்மா, பி சுசீலா, அவங்க கடைசியாக பாட்டை பாடிட்டு போயிருந்தாங்க.
இப்ப எல்லாருமே பெரிய ஆளுங்க.
சித்ராம்மா பாடியிருக்காங்க, நிறைய பேர் பாடியிருக்காங்க.
ஆ. ஓகே. இப்போ வேற என்ன மாரியான விஷயங்கள் வந்து டிஃபரண்டா செய்யணும் இந்த எழு இந்த எழுத்து லைன்லன்னு நினைக்கிறீங்க?
டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்னா கண்ணதாசனுக்கு முன்னாடி வந்து நிறைய பாடல்களை எழுதி வாங்கி வச்சுக்கிட்டு கம்போஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வந்து மெட்டுக்கு நாங்கள் எழுதுகிறோம். அப்படியும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையும் கலந்து.
கலந்து.
ஆமாம், நானே இந்த எழில் சார் படம் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அன்பே அது இந்த பாட்டு சொன்னேன் இல்லைங்களா, ஆப்கானிஸ்தானில் ரயில்கள் இல்லை, நான் எழுதுனதுக்கு தான் கம்போசிங்.
ஏன் கானா பாட்டுலாம் எழுத மாட்டீங்களா?
எழுதுவோம், வாய்ப்பு வந்தால் நம்ம எழுதலாம்.
இப்ப அது அப்படின்றபோது டோட்டலா அந்த இதுவே வேற தானே!
ம்
கானா பாட்டுன்றபோது.
ஆமாம், இப்போது நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஆனால் mayandi kudumbathar என்னோடய பாட்டு கேட்டிங்கன்னா எல்லாமே மதுரை சார்ந்ததாக இருக்கும்.
ஆ.
எனக்கும் மதுரைக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, போயிட்டு வர்றதோட சரி. ஆனால் அதில் உள்ளே இருக்க வரிகள், அந்த சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மதுரை சார்ந்த விஷயமாக தான் இருக்கும். இப்போ களவாணியே களவாணியே நெஞ்சை திருடும் களவாணியே, களவாணின்ற வார்த்தை வந்து விழுப்புரத்தில் இல்லை இங்கே சென்னையிலாம் இருக்காது. எனக்கு பூர்வீகம் விழுப்புரம். நீங்கள் தஞ்சாவூர் போனால் தான் இருக்கும். ஆனால் நாங்கள் தயாராகிடுவோம். பாடல் எழுத வரும்போதே எந்த வட்டாரத்தில் எப்படிப்பட்ட மொழிகள் பேசுகிறாங்க, ஏன்னா ஒவ்வொரு வட்டாரத்தில் வட்டார வழக்கு மொழி வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் திருநெல்வேலி போனால் லா போட்டு பேசுவாங்க.
எல
அது மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் நாங்கள் உணர்ந்து தான் பாடல் எழுத வரோம்.
அப்போ அது எப்படி சார் லாங்குவேஜ் எல்லாம் எப்படி மிக்ஸ் மேட்ச் பண்ணுவீங்க?
அவ்வளோதான். டியூன் கொடுக்கும்போது திருநெல்வேலினா அந்த திருநெல்வேலியில் எப்படி பேசுகிறாங்களோ அது மாதிரி எழுதிட வேண்டியது தான். அதுக்கான வார்த்தைகளை நாங்கள் வந்து ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருந்துருக்கோம்.
தொடர்ச்சியான ஹேர் ஃபால்ஸ், பொடுகு தொல்லை, இளநரை, பேன் தொல்லை இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கக்கூடிய அக்ரினி hair magic oil three in one product வடிவில் treatment oil, hair growth oil, silky shine shampoo வடிவில் வருகிறது. Twenty one days good result.